கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh. ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசித்து கொண்டு வருகின்றேன். நம்முடைய இந்த ஒரு பதிவு தொடர் நிறைவடைவதற்கு முன்பு அந்த இருநூத்தி எழுபத்தி ஆறுன்றது எழுபத்தி ஏழாம் மாறலாம், எழுபத்தி எட்டாம் மாறலாம். அது எப்படி? இறைவன் திருவுள்ளம் கொண்டு எந்தெந்த தலத்திலெல்லாம் தேவார முதலிகள் பாடல் பெற்ற தலங்களை வெளிப்படுத்துகின்றாரோ அதன் மூலம் இந்த தேவார பாடல் பெற்ற தலங்கள் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இன்று நாம் தரிசிக்க இருப்பது மொத்த எண்ணிக்கையில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது தலம், காவிரி தென்கரை தலங்களுள் தொண்ணூத்தி ஆறாவது தலம். இந்த தலத்திற்கு எப்படி போக வேண்டும்? எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச நடுநாயகமாக இருக்கக்கூடிய ஜங்ஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம். இந்த குடந்தையிலிருந்து நம்ம இதற்கு முன்பு தரிசித்த தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சேறை. அதாவது எந்த மனிதனுக்கும் கடன் தொல்லையிலிருந்து விடுபட வேண்டுமா, நாம் சென்று வழிபாடு செய்து பலன் பெற வேண்டிய ஒரு அற்புத தலம்தான் திருச்சேறை. அங்க மக்கள் அலை மோதுகிறார்கள். அந்த இறைவனுடைய அருளால் கடன் பிரச்சனையிலிருந்து தீருகிறார்கள். இந்த குடந்தை கும்பகோணத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போனா திருச்சேறை வரும். திருச்சேறையிலிருந்தும் இன்னும் ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் நம்ம பயணித்தோம் என்றால் திரு மெய்ஞானம் அப்படின்ற அழகான தலம். இதுக்கான இன்னொரு பெயர் நாலூர் மயானம்னு பேர். இங்க இறைவனுடைய திருநாமம் ஞான பரமேஸ்வரர், அம்பிகை பரமேஸ்வரி, ஞானாம்பிகை என்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றாள். தல விருட்சம் வில்வம். தீர்த்தத்துக்கு ஞான தீர்த்தம் அப்படின்னா என்ன? அறிவு வேறு, ஞானம் வேறு. நிறைய ஏட்டுக்கல்வி நம்ம படித்தோம் என்றால் அறிவு வரும். ஆனா ஞானம் என்பது இறை அருளால் வருவது. ஆங்கிலத்துல இதை பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ், விஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஸ்டம் என்பதுதான் ஞானம். அது இறைவனுடைய அருளால். கல்விக்கும் ஞானத்திற்கும் சம்பந்தமே இல்லை. இதை நான் சொல்லல, மணிவாசக பெருந்தகை சொல்றார். எனக்கு அந்த ஞானத்தோடு இறைவா உன்னை அடைவதற்கு நான் கற்ற கல்வியே பெரிய தடையா இருக்குன்றார். அப்ப அறிவு வேறு, ஞானம் வேறு. இந்த தலத்திற்கு வந்தால் ஞானம் வரும். ஞானம் என்றால் என்ன? உலகம் நிலையானதல்ல, சுற்றம் நிலையானதல்ல, பரம்பொருள் ஒருவனே நிலையானவன் என்று அவனிடம் சரணாகதி அடையும் லட்சணமே அந்த ஞானம் என்ற அழகான வார்த்தைக்கான பொருள். அப்ப இந்த இடத்துல இறைவனுக்கு ஏன் ஞான பரமேஸ்வரன்னு பேர் வந்தது? நான்கு வேதங்கள், வேதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிக், யஜுர், சாம, அதர்வன, நான்கு வேதங்களும் எங்கும் புக்லாம் கிடையாது. நூலகத்துக்கு போனா இல்லை இணையதளத்துல வேதங்களை புக்கா வாங்கு அப்படின்னு சொன்னா பொதுவாகவே வேதங்கள் என்பது சொல்லி சொல்லியே தலைமுறை தலைமுறையாக வந்தது. இப்படி நான்கு வேதங்களுமே, வேதங்களை படிச்சா ஞானம் வரும். ஆனா இந்த நான்கு வேதங்களும் வழிபாடு செய்த தலம் இந்த தலம். இந்த தலத்தை வேண்டியதால் வேதங்களுக்கே ஞானம் வந்ததாம். அப்ப வேதங்களுக்கே ஞானம் கொடுத்த இறைவன் யாருன்னா ஞான பரமேஸ்வரன் என்ற அழகான நாமம் கொண்டவன். சரி, தேவார பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னு பார்த்தோமே, யாரெல்லாம் வந்தார்கள்? சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தரமூர்த்தி என்று தேவார முதலிகள் மூவராலும் பாடல் பெற்ற சிறப்பான தலம்தான் இந்த திருமெய்ஞானம். திருமெய்ஞானம்னு சொல்லுவாங்க, நாலூர் மயானம்னு சொல்லுவாங்க, திருமயானம்னு சொல்லுவாங்க. இத்தனை பெயர் உள்ளது. சரி, எப்படி இங்க நாலூர் மயானம் என்ற பெயர் வந்தது அப்படின்றத சுவாரஸ்யமான விஷயம் கேட்கலாம். இறைவன் காடு காடு அப்படின்னு நிறைவு செய்யக்கூடிய தலம் பெயர் உண்டு. திருமறைக்காடு, திரு செங் சாயா காடு, ஆஹ் திரு ஆலங்காடு சென்னையில தொண்டை நாட்டுல இருக்கு. அப்படி மயானம்னு சொல்லக்கூடிய ஊர்களும் உண்டு. எதெல்லாம்? காஞ்சிபுரம் இருக்கு இல்லையா, கச்சி மயானம், காழியூர், சீர்காழியில அதான காழியூர், காழியூர் மயானம், திருக்கடவூர் மயானம். அதுபோல நான்கு வேதங்களும் வந்து வழிபாடு செய்ததால் இந்த ஊருக்கு முதல் முதல்ல சதுர்வேதி மங்கலம்னு இருந்தது. அதை தமிழ்ல பாருங்க, நான்கு வேத மங்கலம். அந்த நான்கு வேதங்கள் அப்படின்றதே நாலூர்னு காலத்தால மாறிவிடுச்சு. அப்ப நாலூர் மயானம் அப்படின்றது. அப்ப இறைவனுக்கான நான்கு மயான கோயில் தலங்களுள் இதுவும் ஒன்று. கச்சி மயானம், காழியூர் மயானம், அடுத்தது இந்த நாலூர் மயானம், அது போல திருக்கடவூர் ஒரு மயானம். இது நான்கு மயான தலங்களுள் ஒரு தலை சிறந்த மயானத்தலம். இறைவன் சுயம்புவாக தோன்றியவர். புரட்டாசி, மாசி, மார்கழி மாதங்களில் இறைவனுக்கு உற்சவங்கள், வைபவங்கள் ரொம்ப அழகா நடக்கப்படும். இந்த தலத்துல பார்த்தீங்கன்னா ஏக தளத்தில் இருந்தது. சோழர் காலத்தில் ரொம்பவே கலைநயம் மிக்க கோயில். கஜ பிருஷ்ட விமானம் அப்படின்றதுதான் சோழர்களுடைய பாணி. கஜத்தின் பின்புறம் பிருஷ்டபாகம் போலவே விமானம் இருக்கும். அப்படிப்பட்ட விமானத்தில் இறைவன் அருள் பாலிக்கின்றார். கஜ பிருஷ்ட விமானம் கோயில், மாடக்கோயில், யானை புகா கோயில். பாருங்க, ஆஹ் இது ஒரு எக்ஸ்ட்ரீம்னா இது ஒரு எக்ஸ்ட்ரீம். எவ்வளோ ஒரு அழகான கோயில். மேல கஜபிருஷ்ட உருவத்துல தான் விமான அமைப்பு. ஆனா திருக்கோயில் கோச்செங்கோச்சோழன் அந்த பாணியில வந்த யானை புகாத மாடக்கோயில். இங்க இறைவனுடைய திருமேனி, லிங்க திருமேனி இருக்கு இல்லையா, சதுரமான கருவறை. இறைவனுடைய திருமேனியில் இன்றளவும் பல சமயங்களில் நாகங்கள் வந்து அழகா அவருடைய திருமேனியில் அப்படியே ஊர்ந்து செல்வதாக இன்றும் அவர்கள் நம்புகிறார்கள். இப்படி பல அற்புதங்களை தாங்கிய சோழர்களுடைய கைவண்ணங்களால் கலைநயம் மிக்க ஒரு அழகான கோயில். இப்ப வாழ்க்கையில அறிவு வந்தாச்சுனாலும் ஒரு எழுபது வயசானா கூட இவங்க என்னை மதிக்கலையே, அவங்க எனக்கு மரியாதை கொடுக்கலையே, இப்படியெல்லாம் நமக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும். நாம யாரு? பழசாயிட்டோம், அடுத்த பிறவி எடுக்கிறோமா இல்லை இறைவனுடைய திருவடி சேரறோமான்னு தெரியல. அப்படின்ற ஞானத்தை வளர்த்து கொண்டோம் என்றால் நமக்கு எதிர்பார்ப்பு அப்படின்றதே இருக்காது, ஆசை இருக்காது. எதிர்பார்ப்பும் ஆசையும் இருந்தால் தானங்க ஏமாற்றம். இது இரண்டுமே இல்லை. தெய்வ சிந்தனை இருந்தால் ஏமாற்றங்களே வாழ்க்கையில் கிடையாதல்லவா? அப்படி ஒரு ஞானியர் நிலைக்கு நாம் வந்து விடுவோம். அதனால ஞானத்தை நல்கும் அற்புதமான திருக்கோயில் ஞானாம்பிகை உடனாய ஞான பரமேஸ்வரர் திரு மெய்ஞானத்தில் அருள் பாலிக்கின்றார். பத்து தலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா துவங்கும் பதிகத்தை சம்பந்தர் பாடுகின்றார். பொதுவா ராவணன் பற்றி நாவுக்கரசரும் பாடுவார். ஏன்? ராவணன் மலைக்கடியில கைலாயத்தை பெயர்த்தெடுக்கும் பொழுது சிக்கிக்கொண்டான், வெளியில வர முடியல. தசக்ரீவன்னு பேரான், அழுதானா, அழுதுண்டே இருந்ததுனால அவனுக்கு ராவணன்னு பேரான். அப்படி அழுதவனுக்கு போய் வாகீச முனிவராக கைலை மலைச்சாரலில் வாழ்ந்த நாவுக்கரசர் ஐடியா கொடுக்குறாராம். ஏய், இன்னும் எவ்வளோ நாள் மாட்டின்னு அழுவ, சுவாமி இசைக்கு மயங்கிடுவார், ஒரு தலையை எடு, நரம்பு எடு, அழகா நீ இசையால் இறைவனை மயக்கி விடலாம். அப்படியே மயங்கிட்டார்னா அவர் அந்த பெருவிரலால் உன்னை அப்படியே இந்த மலையை அமுக்கிறார் இல்லையா, அதை அப்படியே எடுத்துருவார். அவர்கிட்ட போய் சரணாகதின்னு அவருடைய பாதார விந்தங்களில் பணிந்து விடு, இறைவன் மன்னித்து விடுவார்னு கெட்டவனுக்கு ஒரு யோசனை கொடுத்ததால நாவுக்கரசரா வருவார். அதனால இந்த பிறவிக்கு காரணம் யாரு? அந்த ராவணன் என்பதால் மறக்காமல் ராவணனை பற்றி நாவுக்கரசர் அவருடைய பதிகங்கள் தேவாரங்களில் சொல்லுவார். ஆனா ஞான சம்பந்தரும் இந்த தலத்தில் பத்து தலை ராவணனை பற்றி ரொம்ப அழகா சொல்றாரு. இப்படி பழமை வாய்ந்த ஞானத்தை அள்ளித்தரும் திரு மெய்ஞானம் என்ற இந்த பாடல் பெற்ற தலத்திற்கு வாருங்கள். அறிவு நம்முடைய ஏட்டுக்கல்வியால் கிடைத்துவிடும், ஞானம் இறைவன் அருள் அன்றி கிடைக்காது. ஞானம் பெறுவோம், சரணாகதி அடைவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.